Kadhainayanam நேயர்களுக்கு வணக்கம். இது அமரர் கல்கியின் Parthiban kanavu பாகம் இரண்டு, பத்தாம் அத்தியாயம், துறைமுகத்தில். அன்னைக்கு இரவு குந்தவை சரியாவே தூங்கல. அந்த சோழ ராஜகுமாரனோட முகம் அவ மனக்கண் முன்னாடி வந்து வந்து போச்சு. நள்ளிரவுக்கு பிறகுதான் கொஞ்சம் கண்ணயர்ந்தா. அப்பவும் ஒரு பயங்கரமான கனவு. சோழ ராஜகுமாரன் கழுத்து வரைக்கும் மண்ணுல புதைக்கப்பட்டு அவனுக்கு நேர் எதிரில் ஒரு மத யானை வேகமா ஓடி வருது. அதை பார்த்த குந்தவை ஐயோ அப்படின்னு அலறி எழுந்தா. ஒரு வழியா அதை சமாளிச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சா. அரை தூக்கத்துல மறுபடியும் ஒரு கனவு. சோழ ராஜகுமாரனை கழு மரத்துல ஏத்துற மாதிரி. மறுபடியும் அதை பார்த்து அலறி எழுந்தா. அதுக்கப்புறம் அவ தூங்கவே இல்லை. ஆனாலும் இந்த மாதிரி கடுமையான தண்டனை எல்லாம் நம்ம ராஜ்யத்துல இல்லை அப்படின்னு நினைச்சு தைரியம் அடைஞ்சா. விடிஞ்சதும் சக்கரவர்த்தி சபைக்கு கிளம்பினாரு. அவர்கிட்ட மறுபடியும் இதை பத்தி பேசணும் அப்படின்னு குந்தவை துடிச்சா. ஆனா சுத்தி நிறைய பேர் இருந்ததால அது நடக்கல. அவர் கொஞ்ச தூரம் போனதும், அப்பா நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னான். எதை சொல்ற குந்தவி? ஓஹோ, சோழ ராஜகுமாரனை கடுமையா தண்டிக்கணும்னு சொன்னியே, அதானே, ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை திரும்பியே பார்க்காம போயிட்டாரு. குந்தவைக்கு சொல்ல முடியாத அளவுக்கு ஆத்திரமும் துக்கமும் வந்தது. நேரா அவ அறைக்கு போய் மஞ்சத்துல விழுந்து விம்மி விம்மி அழுதா. தன்னாலதான் ராஜகுமாரனுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சு அவ மனசு ரொம்பவே கஷ்டப்பட்டது. இது அவனுக்கு தெரிஞ்சா என்னை எவ்வளோ வெறுப்பான் அப்படின்னு யோசிச்சா. உடனே அரண்மனை அதிகாரியை கூப்பிட்டா. உதயவர்மரே, இன்னைக்கு சக்கரவர்த்தி சபையில சோழ ராஜகுமாரனோட விசாரணை முடிந்ததும் அங்க என்ன நடந்தது அப்படின்னு எனக்கு விவரமா தெரியணும், ஏற்பாடு செய்யுங்க. அப்படியே ஆகட்டும் அம்மா. குந்தவை இன்னைக்கு வழக்கமான காரியங்கள் எதுவுமே செய்யல. பல்ல கடிச்சிட்டு எப்ப சபையில இருந்து ஆட்கள் வருவாங்க அப்படின்னு காத்து கிடந்தா. ஒரு வழியா அந்த நபரும் வந்தாச்சு. இன்னைக்கு சக்கரவர்த்தி ரொம்ப கருணை காட்டினாரு. இப்பவாச்சும் பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு பணிந்து கப்பம் கட்டுறதா ஒத்துக்கிட்டா உன்னை மன்னிச்சு சோழ சாம்ராஜ்யத்துக்கு முடிசூட்டி வைக்கிறேன். ஆனா சோழ ராஜகுமாரனோ ஒரே பிடிவாதமா மறுத்துட்டான். அதோட நிக்காம சக்கரவர்த்தியே வாள்போருக்கு வேற கூப்பிட்டான். ஆனாலும் சக்கரவர்த்தி அவனோட இளம் வயசை கருத்துல கொண்டு மரண தண்டனை எதுவும் கொடுக்காம அவனை நாடு கடத்தும்படி சொல்லிட்டாரு. திரும்ப அவன் சோழ நாட்டுக்கு வரவே கூடாது. அப்படி அவன் வந்தா அவன் தலை வெட்டப்படும். அதனால அவனை உடனே மாமல்லபுர துறைமுகத்துக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு அந்த நபர் சொன்னான். விக்ரமனுக்கு மரண தண்டனை இல்லை அப்படின்னு தெரிஞ்சதும் சந்தோஷம் இருந்தாலும் அவனை இதுக்கு மேல பார்க்கவே முடியாம போயிடுமோ அப்படின்னு வருந்துனா குந்தவை.
விக்ரமன் கப்பல் ஏறி போகிறதுக்குள்ள ஒரு தடவையாவது அவனை பார்க்கணும் அப்படின்னு துடிச்சா. அரண்மனை அதிகாரியை கூப்பிட்டு, உதயவர்மரே, நான் மல்லை துறைமுகத்துக்கு போகணும். என் தாயாரோட நவரத்ன மாலையை காணல. மாமல்லபுரத்து அரண்மனையில தான் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். நான் போய் பார்த்துக்கிட்டு வரேன். உடனே அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செஞ்சார் உதயவர்மர். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் குந்தவை மல்லைக்கு போய் சேர்ந்தா. விக்ரமனை ஏத்திட்டு போன கப்பல் இப்பதான் பாய் விரித்து கிளம்பி கடல்ல போய்கிட்டு இருக்கு. அதுல விக்ரமன் கயிற்றால கட்டப்பட்டு இருக்கான். அப்ப அவனோட பார்வை கரையில இருந்த ஒரு சிவனடியார் மேலதான் இருந்தது. அவர் தன்னோட கைகளை தூக்கி விக்ரமனை ஆசிர்வாதம் செஞ்சிட்டு இருந்தாரு. குந்தவி அதை கவனிச்சுட்டு மறுபடியும் விக்ரமனை பார்த்தா. ஒரு கணம் விக்ரமனும் குந்தவைய பார்த்த மாதிரி தான் இருந்தது. ஆனா திரும்பவும் சிவனடியார் பக்கம் திரும்பிட்டான். அப்ப குந்தவைக்கு ஒண்ணு ஞாபகம் வந்தது. விக்ரமனுக்கு துர்போதனை கொடுப்பது ஒரு சிவனடியார் தானே, ஒருவேளை அது இவரா இருக்குமோ? உடனே அவ வீரர்களை விட்டு அவரை பின்தொடர செஞ்சா. ஆனா சிவனடியார் மாயமா மறைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்தது இதெல்லாம் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.